அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு நிமிஷம் கேளுங்க. ஒரு ஆணுடைய ஜாதகத்துல ராகு கேது தோஷம், அவருக்கு திருமணம் இதாலேயே தடை. போற இடத்துல போல அவருக்கு தோஷம் இருக்கு, தோஷம் இருக்கு, தோஷம் இருக்கு. ஆனா என்கிட்ட வந்து அந்த ஜாதகத்தை கொடுக்கும்போது நான் அவங்ககிட்ட சொன்னேன், இது தோஷம் இல்லை, இந்த ஜாதகம் தோஷம் இல்லை. என்னையா சொல்றீங்க? ஏழாம் இடத்திலே ராகு உட்கார்ந்துருக்கு, லக்கணத்துல கேது உட்கார்ந்துருக்கு, எல்லோரும் தோஷங்கிறாங்க, நீங்க தோஷம் இல்லைங்கிறீங்க. குருவுடைய பார்வை லக்கணத்தின் மீது கேதுவின் மீது விழும்போது கேதுக்கான தோஷ பலன் குறைஞ்சிரும். ராகு இருந்த இடம் குருவோடைய நட்சத்திரம், அதுக்கும் தோஷத்துடைய வீரியம் கம்மியாயிருச்சு. அப்ப எப்படிங்க ராகு கேது தோஷம் வரும் அப்படின்னு விளக்கமா சொல்லி அந்த பொண்ணு வீட்டுல நான் சொல்ல சொல், ஏன்னா வரன் வந்து பாக்குற வீட்டுல இந்த மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க இந்த விஷயத்த அந்த ஜோசியத்தை சொல்லியிருக்காங்க. சரிதான் அப்படின்னு சொல்லி இப்போ பொருத்தம் ஓகே அப்படின்னு அவங்களே எழுதி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பார்த்தீங்களா? சின்ன சின்ன விஷயத்த பெருசா ஆக்குறது. ஆனா உள்ளுக்குள்ள போய் நம்ம ஜாதகத்தை கரெக்டா பார்க்கும்போது, எப்பயுமே ஒரு ஜாதகம் பார்க்கும்போது சாரம் பார்க்க சொல்லுங்க. நட்சத்திர சாரம், அதாவது அந்த பாதம் புள்ளி வரைக்கும் நம்ம பார்க்கணுங்க. இப்படி பார்த்து பொருத்தம் பார்க்கறதா ரொம்ப விசேஷமான பொருத்தமாக இருக்கும். நன்றி.